ஃப்ரெண்ட்ஸ், காலைல சொன்னேன், எங்கள் வீட்டுக்கார் மீன் எடுத்துகிட்டு வந்தால் மதியானத்துக்கு வறுத்துக்கலாம்னு சொன்னேன். மீன் நிறையா மீன் எடுத்து வந்துட்டுருக்காரு. இதில் வந்து பாதி வந்து நாளைக்கு குழம்புக்கும், இப்போ ரெண்டு வறுக்கிறதுக்கும் எடுத்துக்கலாம். வாலும் தலையும் நாளைக்கு வந்து குழம்புக்கு வச்சுக்கிடலாம். துண்டு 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 பீஸ் இந்த மாதிரி மீன் உள்ளதுன்னா நாளைக்கு இன்னைக்கு ஃப்ரை பண்ணி கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம். மஞ்சளும் உப்பு போட்டு நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்ம தேவைப்படும் போது ரெண்டு ரெண்டாக வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், தனி மிளகாத்தூள், உப்பு போட்டிருக்கோம். அழகாக மசாலாலாம் தடவியாச்சு. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டுக்கலாம். மீன் அழகாக வச்சுக்கலாம். ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு, ஃபிஷ் ஃப்ரை, அப்பளம், சாம்பார். இந்த காம்பினேஷன் யாருக்கு பிடிக்கும்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.